ஒரு ஊர்ல உமா அப்படிங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அவளுக்கு லல்லிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. உமா அவளோட கணவன் கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு பொண்ண அவ கூடவே வச்சுக்கிட்டு ஜாகிரதையா பாத்துக்கிட்டு இருந்தா. உமா ஒரு பழைய சைக்கிள்ல சின்ன 5 kg case ஸ்டவ்வ வச்சுக்கிட்டு கூடவே தோசை மாவை வச்சுக்கிட்டு இன்னொரு பாத்திரத்துல சட்னிய வச்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் சைக்கிள்ல செட் பண்ணிட்டு பொண்ண முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு சைக்கிள ஓட்டிக்கிட்டு ஊர் ஊரா போய் எல்லாரோட கண்ணு முன்னாடியும் ஃப்ரெஷ்ஷா விதவிதமான தோசைகளை அவளே சுட்டு சுட்டு தருவா. அவ செய்யற தோசை பயங்கர ருசியா இருக்கறதோட மட்டும் இல்லாம விலையும் கம்மி. அதனால நிறைய பேரு அத வாங்கி சாப்பிடுவாங்க. உமா தோசைய குறைஞ்ச விலைக்கு விக்கறதால கிடைக்கிற பணத்தை வச்சு அவளோட குடும்பத்தை நடத்துறதுக்கும் கேஸ், எண்ணெய், மாவு இதெல்லாம் வாங்குறதுக்கே பணம் சரியா இருந்தது. அதனால உமாவும் அவளோட பொண்ணும் பட்டினியா இருக்க வேண்டி இருந்தது. தினமும் இப்படியே இருந்தா எப்படி? சின்ன குழந்தை பசிய தாங்க மாட்டாளே. நாளையில இருந்து விலைய கொஞ்சம் கூட்டி விக்கணும். அப்பதான் என் பொண்ணுக்கு 3 வேளை சாப்பாட முழுசா போட முடியும் அப்படின்னு தோசை விலைய அதிகமாக்கினா.
என்னாச்சும்மா, தோசையோட விலைய ஏத்திட்டியே?
சார், குறைஞ்ச விலைக்கு விக்கறதுனால அந்த பணத்தை வச்சு என் குடும்பத்த நடத்தவே முடியலங்க. பணமும் பத்த மாட்டேங்குது. அதனால தான் இப்படி.
அதுக்காக உன் தோசைக்கு இவ்ளோ பணம் யார் தருவா?
அப்படி சொல்லாதீங்க சார். இவ்ளோ நாளா நான் எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு குறைஞ்ச விலையில விதவிதமான பெரிய தோசை போட்டனே. என் தோசை ஒன்னு சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். அந்த விஷயம் உங்களுக்கும் தெரியும்ல. குறைஞ்ச விலையில விக்கிறதுனால நானும் என் பொண்ணும் பட்டினியா கிடக்க வேண்டியிருக்கு. இவ்ளோ நாட்களா உங்கள நம்பிதான் வீடு வீடா வந்து உங்களுக்கு நேரத்துக்கு ருசியான சுட சுட தோசைய செஞ்சு தந்துகிட்டு இருக்கேன். இந்த ஒரு தடவை என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு என் கஷ்டத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு உதவி செய்யுங்க. உங்க எல்லாரையும் தவிர எனக்கு யார் இருக்கா சொல்லுங்க? கஸ்டமர்ஸ் தான் என் தெய்வம். நீங்களே இப்படிலாம் சொன்னா நான் எங்க போவேன் சொல்லுங்க?
இங்க பாருமா, அவங்கவங்க கஷ்டம் அவங்கவங்களுக்கு இருக்கு. அதுக்காக இதுக்கு போய் நீ சொல்ற விலைக்கெல்லாம் தோசைய வாங்க முடியாது. பழைய விலைக்கு குடுக்கறேன்னா தோசைய நாங்க வாங்குறோம். இல்லனா எனக்கு வேண்டாம், நீ போலாம். எங்கேயாவது போய் நீ கேக்குற ரேட்டை குடுக்கறவங்களுக்கு வித்துக்கோ.
ஐயா, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் எங்க போவேன் சொல்லுங்க? நீங்கெல்லாம் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இதை விட அதிகமான பணம் கொடுப்பீங்க. அதுல ஒரே ஒரு பங்க தானங்க நான் உங்ககிட்ட கேக்குறேன். அதுக்கு போய் நீங்க இப்படி பேசினா எப்படிங்க? இது முறை இல்லைங்க. கஷ்டம் தாங்க முடியாம வேற எங்கேயும் போக முடியாம எனக்கு இருக்கிற ஒரே வழி இத வச்சு பட்டினியா கிடக்குற என் பொண்ண காப்பாத்தணும்னு நினைச்சேன். நீங்க எல்லாரும் பெரிய பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க தானே. நான் கேக்குற பணம் உங்களுக்கு பெருசே கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க ஐயா.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாதது. அது மட்டும் இல்லாம நீ சொல்ற அளவுக்குலாம் உன் தோசை ருசி இல்ல. ஏதோ வீடு வரைக்கும் வந்து விக்கிறியேன்னு தான் நாங்க வாங்கிட்டு இருக்கோம். பாவம்னு இரக்கம் காட்டுனா எங்களையே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க. இங்க யாரும் இன்னையில இருந்து தோசை வாங்க மாட்டாங்க. நீ இனிமே இங்க விற்க வரக்கூடாது.
அப்படின்னு அவள அந்த ஏரியாவுல இருந்து துரத்திட்டாங்க. பாவம், எந்த வழியும் தெரியாம உமா அவ பொண்ணோட சைக்கிள தள்ளிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தா. இந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட தயதாட்சணியே இல்ல. கடவுளே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்? அம்மா, எனக்கு பானிபூரி வாங்கி தரீங்களா?
தோசை சாப்பிடுறியாம்மா?
எப்ப பார்த்தாலும் தோசையே தர, அது சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு புளிச்சு போச்சு, எனக்கு வேண்டாம்.
என்ன செய்யறதுமா, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்ல. இந்த தோசை கூட இன்னைக்கு ஒரு நாள் தான். நாளையில இருந்து என்ன பண்ண போறேனே தெரியல. உன்னை எப்படி வளர்க்க போறேன்னு கூட எனக்கு ஒன்னும் புரியல.
அம்மா, நீ அழாதம்மா, எனக்கு பானிபூரி எல்லாம் வேண்டாம், நான் தோசையே சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்னதுனால உமா அவங்க பொண்ண கூப்பிட்டு,
என் செல்ல பொண்ணு, அம்மாவை எப்பவும் எதிர்த்து பேச மாட்டல்ல?
உமா பொண்ண கூப்பிட்டுக்கிட்டு சைக்கிளை தள்ளிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஒரு சேவா மையத்தை பார்த்தா. பொண்ண கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனா. வணக்கம் சார்.
ஆ, வணக்கம்மா, உட்காருங்க.
உமா தரையில உட்கார்ந்தா.
சேர்ல உட்காருங்கம்மா. இங்க எல்லாரும் சமந்தான், ஏழை பணக்காரங்கெல்லாம் கிடையாது.
சார், இவ என் பொண்ணு, பேரு லல்லி. நான் ரொம்ப வறுமையில இருக்கேன். என் பொண்ண உங்க ஆசிரமத்துல சேர்த்துக்கிட்டு 3 வேளை இவ்ளோ சாப்பாடு போடுங்க போதும்.
கண்டிப்பாம்மா, நாங்க ஏழைங்களுக்காக தான் இந்த ஹாஸ்டலையே நடத்துறோம். 3 வேளை சாப்பாடு மட்டும் இல்ல, நல்ல படிப்பை கூட தருவோம்.
அது போதும் சார். உங்க நல்ல மனசுக்கு என் நன்றி.
நீங்க என்ன பண்றீங்கம்மா?
சார், நான் இந்த தோசையை எடுத்துக்கிட்டு தினமும் ஊர் ஊரா வீடு வீடா போய் வித்துக்கிட்டு வரேன். ஆனா இன்னையில இருந்து அந்த வேலையும் போயிடுச்சு. அதனால தான் என் பொண்ணை இங்க சேர்க்கலான்னு கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னா. அத கேட்டவரு,
சரி, உன் தோசைய ஒரு தடவை ருசி பார்க்க முடியுமா?
கண்டிப்பா சார், இந்தாங்க அப்படின்னு கொஞ்சம் தோசைய அவருக்கு கொடுத்தா. அத சாப்பிட்டு பார்த்த அவரு,
ஆஹா, இது ரொம்ப அற்புதமா இருக்கே. ஆசிரமத்துல தினந்தோறும் குழந்தைங்களுக்காக பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல தான் டிஃபனை வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது ஒன்னும் அவ்வளோ ருசியாலாம் இல்ல. நாளையில இருந்து குழந்தைங்களுக்காக நீயே தோசைய தயார் பண்ணலாமே. உனக்கு கூட வேலை கிடைக்கும். என்ன சொல்றமா?
அத கேட்ட உமா பயங்கர சந்தோஷத்தோட, கண்டிப்பா சார், கண்டிப்பா செய்யறேன் சார். உங்க உதவிய நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு மறுநாள்ல இருந்து ருசியான சுட சுட தோசைகளை ஆசிரமத்துல இருந்த குழந்தைங்களுக்காக தயார் பண்ணினா. அது ருசியா இருந்ததுனால குழந்தைங்களும் விருப்பப்பட்டு அதை சாப்பிட்டாங்க.
இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட தினமும் குழந்தைங்களுக்கு ஸ்பான்சர் பண்றவரு அங்க வந்தாரு. தோசைய ருசி பார்த்துட்டு,
அடடே! இந்த தோசை ரொம்ப ருசியா இருக்குதே! இதுக்கு முன்னாடி பண்ண டிஃபன் அந்த அளவுக்கு ருசியா இருந்ததே இல்லையே. இத தயார் பண்றது யாரு? இந்த பொண்ணு தான் சார் தோசைகளை தயார் பண்றது.
அப்படின்னு அவர் உமாவ அவருக்கு பரிச்சயம் பண்ணாரு.
எனக்கு இந்த ஊர்ல நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குதுமா. ஆனா இவ்ளோ ருசியான தோசை என் ஹோட்டல்ல கூட இல்ல. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லனா என் ஹோட்டல் கஸ்டமர்ஸ்க்கு இதே மாதிரி ருசியான தோசைய தயார் பண்றீங்களா? தேவையான பணத்த நான் உங்களுக்கு தரேன்.
கண்டிப்பா சார், எல்லாம் என் அதிர்ஷ்டம்
இந்தாம்மா அட்வான்ஸ். நாளையில இருந்தே தோசை செய்யற வேலைய ஆரம்பிச்சிடு.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அன்னையில இருந்து உமா ருசியான தோசைகளை தயார் பண்ணி ரெஸ்டாரண்ட்டுக்கும் அனுப்பிக்கிட்டு இருந்தா. நிறைய கஸ்டமர்ஸ் அந்த தோசைய விருப்பமா சாப்பிட்டாங்க. அத பார்த்த ஸ்பான்சர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மாதந்தோறும் அவர் சொன்ன பணத்தை விட அதிகமான பணத்தை உமாக்கு கொடுத்தாரு. உமாவோட கஷ்டம்லாம் தீந்து போச்சு. அவ பொண்ணோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. அனந்தகிரிங்கிற கிராமத்துல மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல அவங்கள மாதிரி ருசியான சாப்பாட வேற யாருமே பண்ண மாட்டாங்க. சமையல் செய்யறதுல ரெண்டு பேரும் கை வந்த கலாக்காரங்க. யார் வீட்ல ஃபங்க்ஷன்னாலும் அவங்க கிட்ட தான் ஆர்டர் கொடுப்பாங்க. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் வேற வேற மாதிரியான அபிப்பிராயங்கள் இருக்கு. மாமியாருக்கு பழங்காலத்து சமையல் தான் பிடிக்கும். பழங்காலத்து சமையல் செய்யறதுல அவங்கள யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அது போலவே மருமகளுக்கு பட்டணத்து சமையல் பிடிக்கும். அத செய்யறதுல இவள யாராலையும் அடிச்சுக்க முடியாது. சமையல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விஷயத்துல ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், அபிப்பிராயங்கள் வர்றதுண்டு. எப்பவும் போல ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு சமைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல, அத்த, நீங்க என்ன என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு பிடிச்ச வகையிலேயே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என் பேச்சுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டீங்களா? குழம்புல மசாலாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு எவ்ளோ தடவை சொல்றேன். இங்க பாருமா, நான் எவ்ளோ வருஷமா சமைச்சுக்கிட்டு இருக்கேன். சமையல் செய்யறதுல இந்த கை பேர் போனது. அப்படி இருக்கும்போது குழம்புல எவ்ளோ மசாலா போடணும் என்னங்கறதுல எனக்கு நல்லா தெரியும். நீ எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல. என் கையால சாப்பிட்டவங்க அத ஜென்மத்துக்கும் மறக்கவே மாட்டாங்க. இது ஒன்னும் பட்டணம் இல்ல, கிராமம். இங்கெல்லாம் இப்படி செஞ்சாதான் மக்களுக்கு புடிக்கும். அதெல்லாம் அந்த காலம் அத்த. அதெல்லாம் இப்ப வரைக்கும் மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கறதில்ல. அவங்களுக்கே போர் அடிச்சிருக்கும். மக்கள் எல்லாம் பிஸி ஆயிட்டாங்க. வேலை விஷயமா பட்டணத்துக்கு போறது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ருசியையும் பழகுறாங்க. காலம் எல்லாத்தையும் மாத்தும் அத்த. அதே மாதிரியே கிராமவாசிகளும் பட்டணத்து ருசிய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம சமையல் போர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளே அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி புது புது ருசிகளை கூட்டி கொடுக்கணும்.
இல்லனா நம்ம வியாபாரம் படுத்துடும். நீ சொல்றதெல்லாம் ஒன்னும் நடக்காதுமா, பாத்துக்கிட்டே இரு. இன்னும் 20 வருஷத்துக்கு கூட இந்த மக்கள் என் கையால செஞ்ச சாப்பாட சந்தோஷமா சாப்பிடுவாங்க. நீங்க அவசரப்பட்டு பேசுறீங்க அத்த. உங்களோட எண்ணங்கள்லாம் பழங்காலத்தோடது. என்னோடது புது வகையான ஆலோசனைகள். இந்த காலத்து மக்களுக்கு என்ன ருசி பிடிக்கும்னு உங்கள விட எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் சொல்ற மாதிரியே சமைங்க. இங்க பாரு மருமகளே, இந்த விஷயத்துல மட்டும் யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். எனக்கு புடிச்ச மாதிரி தான் செய்வேன். வாய மூடிக்கிட்டு போய் காய்கறிய நறுக்கு. சாப்பாட்டு வேலை நெருங்கிக்கிட்டு இருக்கு. சீக்கிரமா சமையல முடிச்சாகணும். இப்படியெல்லாம் சொன்னா மட்டும் நீ கேட்டுறவா போற அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு காய்கறி கட் பண்ண போனா. கொஞ்ச நாள் கழிச்சு மருமக சொன்னபடியே மக்கள் எல்லாருக்கும் அவங்க சமையல் போர் அடிச்சிடுச்சு. ஆனா அந்த விஷயத்த மாமியார் கவனிக்கவே இல்ல. தான் புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு ஒட்டாரமா அடம் பிடிக்கிறவங்க. அப்போ மருமக, இவங்கள நம்ம இப்படியே விட்டோம்னா வியாபாரத்துக்கே நஷ்டம் வந்துரும். ஆர்டர் குடுக்கறவங்க நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வராங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் இவங்களோட சமையல் மேல இவங்களுக்கே சந்தேகம் வரணும். அப்பதான் நான் சொல்றது இங்க நடக்கும் அப்படின்னு ஒரு நாள் சமையலெல்லாம் மொத்தமா முடிஞ்சதுக்கு அப்புறம் மருமக மாமியாருக்கு தெரியாம உப்பையும் காரத்தையும் அள்ளி கொட்டிட்டா. அத சாப்பிட்ட எல்லாரும் அவங்க சமையல திட்டினாங்க. சமையல் நல்லாலன்னு ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாரும் ஃபோன்ல திட்டினாங்க. இப்படி கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமா வந்ததுனால மாமியார் மருமக சொன்னதுதான் நிஜம்னு நம்பினாங்க. அன்னையில இருந்து மருமகளே சமைக்க ஆரம்பிச்சிருந்தா. கொஞ்ச நாளைக்கு அவங்க வியாபாரம் கொஞ்சம் நல்லாவே போச்சு. ஆனா கொஞ்ச நாள்ல மருமக சமையல் மேலயும் எல்லாருக்கும் போர் வந்துருச்சு. அப்போ மாமியார், இங்க பாருமா, நீ சமைக்கிறதுலயும் மக்களுக்கு போர் அடிச்சிடுச்சு. நம்ம புது விதமா ஏதாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்த, எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு மாமியார் மாதிரியே அவங்க பேச்ச கேட்காம அவளுக்கு பிடிச்ச மாதிரி வந்த மாதிரி சமைச்சுக்கிட்டு இருந்தா. கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து ஆர்டர்ஸ் வர்றது குறைஞ்சு போச்சு. ஐயையோ, இவள நம்ம இப்படியே விட்டோம்னா மொத்த பிசினஸையும் இழுத்து மூடிட வேண்டியதுதான் அப்படின்னு மருமக செஞ்ச மாதிரியே சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மருமக வீட்டுக்குள்ள போனதும் சாப்பாட்டுல உப்பு காரத்தெல்லாம் கொட்டினாங்க. கடைசியா மருமகளுக்கும் அவ சமையல் மேல சந்தேகம் வந்துச்சு. மாமியார் மருமக ரெண்டு பேரும் உட்கார்ந்து, இப்ப என்ன பண்றது அத்த? எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது. இந்த மக்களுக்கு கிராமத்து சமையல்லையும் போர் அடிச்சிடுச்சு, பட்டணத்து சமையல்லையும் போர் அடிச்சிடுச்சு. அதனால இந்த ரெண்டு சமையலையும் ஒன்னா கலந்து புது விதமா ஒரு புது சமையல செய்யணும். உங்க யோசனை நல்லாதான் இருக்கு அத்த. மக்களுக்கு அது பிடிக்கும்ன்றீங்களா? முதல்ல முயற்சி பண்ணலாம், என்ன நடக்குதோ அதை அப்புறம் பார்க்கலாம். அதனால ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு நாள் கிராமம் பட்டணம் ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு சமையல செஞ்சாங்க.
அத்த, நம்ம செய்யற இந்த புது வகையான சமையல் அவங்களுக்கு பிடிக்குமோ என்னவோ? நம்மளே நேரா போய் பார்க்கணும். அதனால இன்னைக்கு ஃபுட் ட்ரக்க நம்மளே கொண்டு போகலாம் அப்படின்னு தயார் பண்ண மொத்த சாப்பாட்டையும் ஒரு ட்ரக்குல ஏத்திக்கிட்டு மருமக ட்ரக்க ஓட்டிக்கிட்டு மாமியார் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஆர்டர் கொடுத்த இடத்துக்கு போனாங்க. எல்லாரும் அத சாப்பிட்டு பயங்கரமா பாராட்டுனாங்க.
இந்த மாதிரி அற்புதமான சமையல நான் எங்கேயும் சாப்பிட்டதே இல்ல.
அப்படின்னு மாமியாரையும் மருமகளையும் புகழ்ந்தாங்க. அத பார்த்து சந்தோஷத்துல மாமியாரும் மருமகளும் அவங்க கைய குலுக்கிக்கிட்டாங்க. அத்த, உங்க ஐடியா தான் பலிச்சுது. இனிமே நம்ம வியாபாரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாத்தீங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் வேற வேற அபிப்பிராயத்துல இருக்கும்போது செஞ்ச சாப்பாட்டை விட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச சமையல் தான் இப்போ சக்சஸ் ஆச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க எதிர்பார்த்தபடியே தினமும் அதிகமான கஸ்டமர்ஸ், அதிகமான ஆர்டர்ஸ கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட வியாபாரம் மூணு பூவுல ஆறு காய் காய்ச்ச மாதிரி போச்சு. சமையல் மாஸ்டரா அவங்களோட பேரு அந்த ஏரியா முழுக்க கொடி கட்டி பறந்துச்சு.